karamani sundal எப்படி செய்யுது? இப்போ இந்த காராமணியை வந்து அரை மணி நேரம் சுடு தண்ணியில் ஊற வச்சாச்சு. இப்போ அந்த தண்ணியை ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வேற தண்ணி வைக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வரைக்கும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ மூணு விசில் போட்டு எடுத்தாச்சு. காராமணி நல்லா வெந்துடுச்சு. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த தண்ணியை எடுத்து நம்ம ரசமாக வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கலாம். கறிவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிட்டுக்கலாம். ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம வேக வச்சா காராமணியை சேர்த்துக்கலாம். இப்போ துருவின தேங்காய் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். தான் நம்ம சூப்பரான karamani sundal சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சூப்பரான karamani sundal ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் அந்த லைக் பட்டனையும் அமைக்கிடுங்க. Thank you thank you all.